நாற்பத்தி ஒன்பது வகுத்தல் ரூட் ஏழு இதோட மதிப்பு என்ன? நாற்பத்தி ஒன்பதுன்ற ஒரு நார்மல் நம்பரும் வகுத்தல் ரூட் ஏழுன்னு இருக்குது. நம்ம டேரெக்டாக வகுத்துற முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்னா ரூட் ஏழு இன்டு ரூட் ஏழு போட்டோம்னா நார்மலாக ஏழுன்னு கிடைக்கும். அப்போ மேலேயும் கீழேயும் ரூட் ஏழால் பெருக்கிறப்ப வேல்யூ ஒன்றும் மாற போகிறதில்ல. அப்போ நாற்பத்தி ஒன்பது ரூட் ஏழு வகுத்தல் ரூட் ஏழையும் ரூட் ஏழையும் பெருக்கிறப்ப ஏழுன்னு கிடைக்கும். அப்போ ஏழுக்கும் நாற்பத்தொம்பதுக்கும் அடிபட்டுரும். ஒரு ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பதுன்ட்டு. இப்போ ஆன்சர் ஏழு ரூட் ஏழு அப்படின்னு கிடைக்கும். இனி இது மாதிரி கணக்குகள் வந்ததுன்னா நீங்கள் போட்டு பார்க்க வேணாம், டேரெக்டாக ஆன்சரை அடிச்சிருங்க. இப்போ ரூட்டுக்குள்ளே ஏழுன்னு இருக்குது, அதோட வர்க்கமூல நம்பர் தானே நாற்பத்தி ஒன்பது. அப்போ நாற்பத்தி ஒன்பது வகுத்தல் ரூட் ஏழுன்னு இருக்குது. அப்போ டேரெக்டாகவே ஏழு ரூட் ஏழு தான் ஆன்சர் அப்படின்னு அடிச்சிடலாம். நாலு வகுத்தல் ரூட் ரெண்டு, அப்போ ஆன்சர் ரெண்டு ரூட் ரெண்டு. ஒன்பது வகுத்தல் ரூட் மூணு, அப்போ ஆன்சர் மூணு ரூட் மூணு. பதினாறு வகுத்தல் ரூட் நாலு, அப்போ ஆன்சர் நாலு ரூட் நாலு. இருபத்தஞ்சு வகுத்தல் ரூட் அஞ்சு, அப்போ ஆன்சர் அஞ்சு ரூட் அஞ்சு. முப்பத்தாறு வகுத்தல் ரூட் ஆறு, அப்போ ஆன்சர் ஆறு ரூட் ஆறு. இதே மாதிரியான ஃபார்மேட்டில் கணக்கு வந்ததுன்னா இனிமேல் போட்டு பார்க்க வேணாம், டேரெக்டாக ஆன்சரை போட்டுருங்க. X power x equal to ஆறு பவர் எழுபத்தி ரெண்டு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இது மாதிரி கணக்குகளில் எக்ஸ் பவர் எக்ஸ், அப்போ எக்ஸு தான் ரெண்டு இடத்துலையும் இருக்குது. அப்போ ஈக்குவல்ட்டுக்கு அந்தண்ட பக்கம் ஆறு பவர் எழுபத்தி ரெண்டுன்னு இருக்குது. அப்போ ஆறு எழுபத்தி ரெண்டு இது ரெண்டையும் ஒரே நம்பராக கொண்டு வந்துட்டோம்னா எக்ஸோட வேல்யூ ஈஸியாக கொண்டு வந்துடலாம். அப்போ நம்ம முதல்ல பவரை தான் பிரித்து போடணும். இப்போ ஆறு பவர் எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கா, அப்போ ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ஆறு அப்படின்னு எழுபத்தி ரெண்டு பிரிக்க முடியும். அப்படி பிரித்தோம்னா முப்பத்தி ஆறுன்றது ஆறோட மடங்கு, ஆறு பவர் ரெண்டு அதோட வேல்யூ முப்பத்தாறு. அப்போ முப்பத்தி ஆறு பவர் முப்பத்தி ஆறு அப்படின்னு நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ முப்பத்தி ஆறு. டேரெக்டாக ஆன்சருக்கு நம்ம போயிடலாம். அஞ்சு பவரில் x plus three equal to ஒன்று எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இதேமாதிரி கணக்கில் பவரில் எக்ஸ் இருக்குது, எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் ஈக்குவல் டுக்கு அந்த ஒன்றுன்னு இருக்குது. எனிதிங் பவர் ஜீரோ ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ நம்ம அஞ்சு, அதாவது அடிமானம் ரெண்டையும் ஒன்றாக்கணும். அப்போ தான் இந்த பவரில் உள்ள எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ அஞ்சு பவர் ஜீரோ அப்படின்னு எழுதுனோம்னா அஞ்சு பவர் ஜீரோட மதிப்பு ஒன்று தான். இப்போ ஈக்குவல்ட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அஞ்சு அடிமானம் ஒன்றாயிடுச்சு. அப்போ அஞ்சை நம்ம விட்டுறலாம், ரெண்டையும் அடிச்சிட்டோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எக்ஸு ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ எக்ஸு ப்ளஸ் மூணு ஈக்குவலுக்கு அந்த இடம் போகிறப்ப மைனஸ் மூணுன்னு மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணு.
பதினெட்டு ஸ்கொயர்ட் மைனஸ் பன்னெண்டு ஸ்கொயரின் மதிப்பு என்ன? கீழே ஒரு கணக்கு, இருபத்தஞ்சு ஸ்கொயர்ட் மைனஸ் நாற்பத்தெட்டு ஸ்கொயரின் மதிப்பு என்ன?
இந்த மாதிரி கணக்கை ஸ்கொயர் பண்ணி மறுபடியும் கழிச்சிங்கன்னா பதினெட்டை ஸ்கொயர் பண்ணீங்க, அப்புறம் பன்னெண்டை ஸ்கொயர் பண்ணீங்க, அப்புறம் பதினெட்டு ஸ்கொயர்லேருந்து பன்னெண்டு ஸ்கொயரை கழிப்பீங்க. அப்போ மூணு ஸ்டெப் வரும். இது சின்ன நம்பர்னால் ஈஸியாக போட்டுருவீங்க. அதுவே பெரிய நம்பராக வருது அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இப்படி போட்டிங்கன்னா. இது என்ன ஃபார்மெட்டில் இருக்குன்னு பாருங்கள். A square minus B square ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ A plus B into A minus B அப்படின்னு அப்ளை பண்ணலாம். அப்போ பதினெட்டு ஏன்னு எடுத்துக்கங்க, பன்னெண்டு பின்னு எடுத்துக்கங்க. அப்போ பதினெட்டு ப்ளஸ் பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு மைனஸ் பன்னெண்டு. அப்போ பதினெட்டு பன்னெண்டையும் கூட்டினீங்கன்னா முப்பது, பதினெட்டுலேருந்து பன்னெண்டு போயிட்டுனா ஆறு, முப்பது இன்டு ஆறு நூற்றி எண்பது, ஈஸியாக போட்டுடலாம். ரெண்டாவது கணக்கு பாருங்கள், இருபத்தஞ்சு ப்ளஸ் நாற்பத்தெட்டு, இருபத்தஞ்சு மைனஸ் நாற்பத்தெட்டு. அப்போ இருபத்தஞ்சி நாற்பத்தெட்டையும் கூட்டினோம்னா எழுபத்தி மூணு, இருபத்தஞ்சில் மைனஸ் நாற்பத்தெட்டு போயிடுச்சுன்னா மைனஸ் இருபத்தி மூணு. எழுபத்தி மூணையும் இருபத்தி மூணையும் பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்பது. மைனஸ் இருக்கிறனால மைனஸ் சிம்பிளை போடுவீங்க. இந்த கணக்கில் ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் தான் நீங்கள் கவனிக்கணும். பெரிய நம்பருக்கு என்ன சிம்பிள் இருக்கோ அதை தான் இந்த கணக்குக்கு ஆன்சரில் போடணும். இப்போ பதினெட்டுக்கு ப்ளஸ் இருக்கிறதுனால மேலே உள்ள கணக்கு ப்ளஸ், கீழே உள்ள கணக்கில் பெரிய நம்பர் நாற்பத்தெட்டு, அதுக்கு மைனஸ் இருக்குது, அப்போ ஆன்சரில் மைனஸ்னு வரும்.
பதினெட்டு ஸ்கொயர் மைனஸ் பன்னெண்டு ஸ்கொயரின் மதிப்பு என்ன? கீழே ஒரு கணக்கு, இருபத்தஞ்சு ஸ்கொயர் மைனஸ் நாற்பத்தெட்டு ஸ்கொயரின் மதிப்பு என்ன?
இந்த மாதிரி கணக்கை ஸ்கொயர் பண்ணி மறுபடியும் கழிச்சிங்கன்னா பதினெட்டு ஸ்கொயர் பண்ணுவீங்க, அப்புறம் பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணீங்க, அப்புறம் பதினெட்டு ஸ்கொயர்லேருந்து பன்னெண்டு ஸ்கொயரை கழிப்பீங்க. அப்போ மூணு ஸ்டெப் வரும். இது சின்ன நம்பர்னா ஈஸியாக போட்டுருவீங்க. அதுவே பெரிய நம்பராக வருது அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்படி போட்டிங்கன்னா இது என்ன ஃபார்மெட்டில் இருக்குன்னு பாருங்கள். A square minus B square ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ A plus B into A minus B அப்படின்னு அப்ளை பண்ணலாம். அப்போ பதினெட்டு ஏன்னு எடுத்துங்க, பன்னெண்டு பின்னு எடுத்துங்க. அப்போ பதினெட்டு ப்ளஸ் பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு மைனஸ் பன்னெண்டு. அப்போ பதினெட்டு பன்னெண்டு கூட்டினீங்கன்னா முப்பது, பதினெட்டுலேருந்து பன்னெண்டு போயிட்டுனா ஆறு, முப்பது இன்ட்டு ஆறு நூற்றி எண்பது, ஈஸியாக போடலாம். ரெண்டாவது கணக்கு பாருங்கள், இருபத்தஞ்சு ப்ளஸ் நாற்பத்தெட்டு, இருபத்தஞ்சு மைனஸ் நாற்பத்தெட்டு. அப்போ இருபத்தஞ்சு நாற்பத்தெட்டு கூட்டினோம்னா எழுபத்தி மூணு, இருபத்தஞ்சில் மைனஸ் நாற்பத்தெட்டு போயிடுச்சுன்னா மைனஸ் இருபத்தி மூணு. எழுபத்தி மூணையும் இருபத்தி மூணையும் பெருக்கினீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்பது. மைனஸ் இருக்கிறனால மைனஸ் சிம்பிள் போடுவீங்க. இந்த கணக்கில் ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் தான் நீங்கள் கவனிக்கணும். பெரிய நம்பருக்கு என்ன சிம்பிள் இருக்கோ அதை தான் இந்த கணக்குக்கு ஆன்சரில் போடணும். இப்போ பதினெட்டுக்கு ப்ளஸ் இருக்கிறதுனால மேலே உள்ள கணக்கு ப்ளஸ், கீழே உள்ள கணக்கில் பெரிய நம்பர் நாற்பத்தெட்டு, அதுக்கு மைனஸ் இருக்குது, அப்போ ஆன்சரில் மைனஸ்னு வரும். Four x plus four y equal to eighty எனில் x plus y by two இதோட மதிப்பு என்னென்னு கேட்டிருக்காங்க. X plus y by two இதோட மதிப்புன்றதுனால நம்மளுக்கு four x plus four y, அப்போ நாலை நீக்கி ஆகணும். அப்போ பை ஃபோர் ஈக்குவல்ட்டுக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் போட்டோம்னா வேல்யூ மாறாது. அப்போ நாலு எக்ஸ் கிட்ட உள்ள நாலு, ஒய் கிட்ட உள்ள நாலு, கீழே உள்ள நாலு அடிபட்டுரும். இந்த நாலுக்கு பதிலாக ஒரு நாங்கள் ரெண்டு நான்கு எட்டு இருபது அப்படின்னு வேல்யூ கிடைக்கும். X plus y equal to இருபது அப்படின்னு இருக்கும். நம்மளுக்கு கணக்கில் x plus y by two அதோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ பை ரெண்டு ஈக்குவலுக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் போடணும். போட்டோம்னா இருபது பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பைத்து ரெண்டு இருபது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் பை டூவோட வேல்யூ பத்து.
நாலு பவர் நாற்பத்தி நாலு, ஐந்து பவர் முப்பத்தி மூன்று இவற்றில் பெரிய மதிப்பு எது? இது மாதிரியான கணக்குகளில் பவரில் உள்ள ரெண்டு நம்பரையும் ஒன்றாக்கிட்டோம் அப்படின்னா அடிமானம் ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் பெருசாக இருக்கோ அதுதான் பெரிய வேல்யூ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த அடுக்கை கவனித்து பாருங்கள், நாற்பத்தி நாலு முப்பத்தி மூணு, இது பதினொன்னோட மடங்காக இருக்குது. அப்போ அடுக்கை பதினொன்று அப்படின்னு ஈஸியாக கொண்டு வர முடியும். நாலு இன்டு பதினொன்று, மூணு இன்டு பதினொன்றுன்னு பிரிச்சுக்கலாம். அப்போ நாலு பவர் நாலு இன்டு பதினொன்று, அஞ்சு பவர் மூணு இன்டு பதினொன்று அப்படின்னு எழுதிக்கலாம். நாலு பவர் நாலை இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு எழுத முடியும். நாலு இன்டு நாலு இன்டு நாலு இன்டு நாலு அப்படின்னு பெருக்கி போட்டிங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பவர் பதினொன்று.
அஞ்சு பவர் மூணு அஞ்சு இன்டு அஞ்சு இன்டு அஞ்சு, இப்போ நூற்றி இருபத்தஞ்சுன்னு வரும். நூற்றி இருபத்தஞ்சு பவர் பதினொன்று, இரநூத்தம்பத்தாறு பெருசாக நூற்றி இருபத்தஞ்சு பெருசாக? அப்போ இரநூத்தி ஐம்பத்தாறு தான் பெருசு. அப்போ நாலு பவர் நாற்பத்தி நாலு அப்படின்ற எண் தான் மதிப்பில் பெருசு.
ரெண்டு பவர் நூறு மைனஸ் ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒன்பதின் மதிப்பு காண்க. இந்த கணக்கை நம்ம டக்குன்னு பார்த்தோன்னா ரெண்டு பவர் நூறில் ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒன்பது போயிட்டுனா அப்போ ரெண்டு பவர் ஒன்று தான் இருக்கும். அப்போ ரெண்டு தான் ஆன்சர், இல்லை ரெண்டு பவர் ஒன்று தான் ஆன்சர் அப்படின்னு அடிச்சிடும். அப்படி அடித்தோம்னா
ஆன்சர் தப்பாக போயிடும். ரெண்டு பவர் நூறு அப்படின்றத ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி, அதாவது புள்ளினா பெருக்கல் ரெண்டு பவர் ஒன்று அப்படின்னு எழுதலாம். இது என்ன ஃபார்மேட்னா A power m into A power n equal to A power m plus n அப்படின்ற ஃபார்மேட்டு தான். அதை நம்ம பிரித்து எழுதிக்கிறோம். ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ரெண்டு பவர் ஒன்று மைனஸ் ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒன்பது. இதில் ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒன்பது காமனாக இருக்குது. அப்போ அதை வெளில எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டில் ரெண்டு பவர் ஒன்றுன்னு இருக்கும், மைனஸ் ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒன்பதை வெளில எடுத்துட்டோம்னா அங்கே ஒன்று இருக்குதானே அர்த்தம். அப்போ ஒன்று, ரெண்டில் ஒன்று போயிட்டுனா ஒன்று. அப்போ ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒம்பது இன்ட்டு ஒன்று அப்படின்னா ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒம்பது. அப்போ ஆன்சர் ரெண்டு பவர் தொண்ணூற்றி ஒன்பது தான். சுருக்குக. அடைப்புக்குறியில் நாலு பவர் மைனஸ் ஒன் ப்ளஸ் ரெண்டு பவர் மைனஸ் ஒன் அடைப்புக்குறிக்கு அப்புறம் வகுத்தல் ரெண்டு பவர் மைனஸ் ஒன். பவரில் மைனஸ் ஒன் இருந்ததுன்னா அதை ஒன் பை அப்படின்னு அந்த நம்பரை போட்டு தலைகீழாக மாற்றிக்கலாம். அப்போ நாலு பவர் மைனஸ் ஒன்று ஒன்று பை நாலு ப்ளஸ் ரெண்டு பவர் மைனஸ் ஒன்று ஒன்று பை ரெண்டு அப்படின்ட்டு அடைப்புக்குறியை முடிச்சதுக்கப்புறம் வகுத்தல் ரெண்டு பவர் மைனஸ் ஒன்று ஒன்று பை ரெண்டு அப்படின்னு எழுதிக்கலாம். அடைப்புக்குறிக்குள்ளே நாலுக்கும் ரெண்டுக்கும் மீசிமா நாலு தான். அப்போ நாலு மேலே வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டால் பெருக்கிறோம், அப்போ தான் நாலு கிடைக்கும். அப்போ மேலே ரெண்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு, அப்போ ஒன்று ரெண்டு கொண்டோம்னா மூணு, மூணு பை நாலுன்னு இருக்கும். வகுத்தல் ஒன்று பை ரெண்டு. இந்த ஒன்று பை ரெண்டு வகுத்தலில் உள்ளதை நம்ம தலையிலேயாக மாற்றி பெருக்கிக்கலாம். அப்போ பெருக்கல் ரெண்டு அப்படின்னு மாறும். அப்போ ஓ ரெண்டு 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 நாலு அப்படின்னு கீழே உள்ள நாலு அடிபட்டுரும். அப்போ மூணு பை ரெண்டு இதுதான் ஆன்சர். மைனஸ் அஞ்சு பவரில் எக்ஸ் ப்ளஸ் மூன்று பெருக்கல் மைனஸ் அஞ்சு பவரில் அஞ்சு ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு பவரில் எட்டு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இது மாதிரியான கணக்குகளில் பவரில் உள்ள எக்ஸோட மதிப்பு காண்கு அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா கீழே உள்ள அடிமானம் எல்லாம் ஒன்றா இருக்கான்னு பார்க்கணும். அஞ்சு இல்லை மூணு இடத்துலையும் அஞ்சு தான் இருக்குது. அப்போ எல்லாமே ஒன்றா இருக்குது. இன்னொன்னையும் கவனிக்கணும், அஞ்சுக்கு மைனஸ் சிம்பிள், அது மூணு இடத்துலையும் இருக்குது. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பவரில் உள்ள வேல்யூ மட்டும் எடுத்துக்கலாம். மைனஸ் அஞ்சு பவரில் எக்ஸ் ப்ளஸ் மூன்று பெருக்கல் மைனஸ் அஞ்சு பவரில் அஞ்சு, இது வந்து A power m into A power n ஃபார்மெட்டில் இருக்குது. அப்போ பவரில் உள்ள வேல்யூவை நம்ம கூட்டிக்கலாம். அப்போ எக்ஸ் ப்ளஸ் மூன்று ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு எட்டு அப்படின்னு சமன்பாடு கிடைக்கும். எக்ஸ் ப்ளஸ் மூணு அஞ்சு கூட்டினோம்னா எட்டு ஈக்குவல் டு எட்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டுக்கு முன்னாடி உள்ள எட்டு ஈக்குவல் டுக்கு அந்த போகிறப்ப மைனஸ் எட்டுன்னு மாறும். அப்போ எட்டு மைனஸ் எட்டு, எட்டில் எட்டு போயிட்டுனா ஜீரோ. அப்போ எக்ஸோட வேல்யூ ஜீரோ.
நூறு ஸ்கொயர்ட் மைனஸ் ஐம்பது ஸ்கொயர்ட் பை அஞ்சு ஸ்கொயரின் மதிப்பு காண்க. நூறு ஸ்கொயர்ட் மைனஸ் ஐம்பது ஸ்கொயர்டு அப்படின்றது A squared minus B squared ஃபார்முலாவில் இருக்குது. அப்படின்னா A plus B A minus B அப்படின்னு எழுதிக்கலாம். ஏன்றது நூறு, பின்றது ஐம்பது. அப்போ நூறு ப்ளஸ் ஐம்பது நூறு மைனஸ் ஐம்பது அப்படின்னு எழுதிக்கலாம். அஞ்சு ஸ்கொயர்டாக அஞ்சு இன்டு ஐந்து அப்படின்னு எழுதிக்கலாம். நூறு ப்ளஸ் ஐம்பது நூற்றம்பதுன்னு வரும். நூறில் ஐம்பது போயிட்டுனா ஐம்பதுன்னு வரும். அப்போ நூற்றம்பது இன்ட்டு ஐம்பது பை ஐந்து இன்ட்டு ஐந்து. அஞ்சையும் நூற்றம்பதையும் அடிக்கிறப்ப முப்பதுன்னு கிடைக்கும். அஞ்சையும் ஐம்பதையும் அடிக்கிறப்ப பத்துன்னு கிடைக்கும். முப்பது இன்ட்டு பத்து முந்நூறு. அப்போ ஆன்சர் முந்நூறு.